ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த பென்சில் வச்சு சீக் கபாப் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், டேஸ்ட்டில் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு இதே மசாலா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி ஜூஸியாக வந்திருக்கு பாருங்கள். ஈஸியான மெத்தட்லேயே பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பாருங்கள், இது அரை கிலோ மட்டன் கறி இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் இருந்தால் ஜாரில் போட்டு கொஞ்சம் கூட தண்ணி வேணாங்க, இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கறி இல்லைன்னா கீமா இருந்தால் கூட சீக் கபாப் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போது சாப்பரில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், இது பாருங்கள், மூணு பச்சை மிளகா விதையை எடுத்து ஃப்ரெஷ் மல்லி, இது மின்ட் லீஃப் புதினா இலை போட்டு இந்த மாதிரி சாப்டு பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் ரெடியாக இருக்குது. இப்போது வாங்க மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது பாருங்கள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், முக்கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒன்றரை ஸ்பூன் மல்லி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பெப்பர் சீரகம் நல்லா ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃபுல்லாக ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா. லாஸ்ட்டில் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம், இது சேர்த்துக்கலாம். கையில் மிக்ஸ் பண்ணால் நல்லா மிக்ஸ் ஆகாதுங்க, அதுக்காக ஜாரில் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு அடி போதுங்க. கூடவே லாஸ்ட்டில் லெமன் ஜூஸ் போட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போது இதில் ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுக்கலாம். பாருங்கள், கோல் கொஞ்சம் கேஸில் வச்சு இந்த மாதிரி சூடு பண்ணி கொஞ்சம் நெய் மேலே போட்டு மூடி வைங்க. சும்மா ஃபைவ் மினிட்ஸ். பாருங்கள், இந்த கோல் எடுத்து மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவருக்காக வச்சுக்கோங்க. ஆஃப்டர் ஒன் ஹவர் பாருங்கள், தண்ணியில் கை போட்டு அப்புறமா மிக்சர் எடுக்கலாம். சும்மா அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணால் நல்லா சாஃப்டாயிரும். அவ்வளோதான். இப்போ வாங்க இந்த மாதிரி பென்சில் எடுத்து நம்ம சீக் கபாப் ரெடி பண்ணலாம். எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. உங்கள் பிடிச்ச சைஸ் நீங்கள் எடுத்து கையில் இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாதிரி பென்சிலில் வச்சு கையில் பாருங்கள், அவ்வளோதாங்க. எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இருக்குது இல்லை ஈஸியான மெத்தடில் சீக் கபாப் நல்லா இருக்கும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளும் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா ஃபியூ செகண்ட்லேயே ரெடி ஆயிரும். இப்போ வாங்க சீக்கிரமாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், தவாவில் எண்ணெய் போட்டு மூணு நாலு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சீக் கபாப்லே எதுவுமே மாவு நம்ம சேர்க்கலைங்க. பவுண்டிங் எப்படி இருக்குது பாருங்கள்.
பீசஸ் இல்லாது இந்த மாதிரி கரெக்டான ஷேப், கரெக்டான டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு இதே மசாலா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக ஜூஸியாக சீக் கபாப் ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த சின்ன வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லேயே ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.